ஓசூரில் ஸ்ரீமன் நாராயண சுவாமி கோவிலில் ஐயா வைகுண்ட சுவாமியின் நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது அவதார தினவிழாவை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஸ்ரீமன் நாராயண சுவாமி கோவிலில் ஐயா வைகுண்ட சுவாமியின் நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது அவதார தினவிழாவை ஒட்டி நேற்று திருவிளக்கு நியமித்து பணிவிடையும் திருநடை திறப்பு, பெரிய உகப்படிப்பும், இதனைத் தொடர்ந்து அவதார ஊர்வலம், காப்பு, தாலாட்டு, பள்ளி உணர்த்தல் நிகழ்வும் நடந்தது. மதியம் பனிரெண்டு மணிக்கு திருநடை திறப்பு, உச்சி படிப்பு மற்றும் அன்னதானம் நிகழ்ச்சிகள் நடந்தது. இந்த நிகழ்வில் அவதார ஊர்வலத்தை அன்புபதி அறக்கட்டளை தலைவர் ரவிக்குமார் தொடங்கி வைத்தார். இந்த ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக சென்று இறுதியில் கோவிலை வந்தடைந்தது. இந்த நிகழ்வில் ஓசூர் பகுதியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஐயா உண்டு. இன்று நம் ஐயாவுடைய நூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது அவதார தினத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். இது நம்ம இப்ப இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா ஒசூர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் உள்ள ஒசூர் அப்படின்ற இடத்துல சென்னத்தூர் அப்படின்ற ஒரு ஏரியாவுல ஐயா வைகுண்டர் நமக்கு தோன்றி அருள் தந்துட்டு இருக்கிறாரு. எண்ணிலடங்காத ஒரு அற்புதங்களை ஐயா செஞ்சுட்டு வராரு. ஐயாவோட மண்ணும் தண்ணியையும் நாங்க மருந்தா ஏற்று நாங்க வழிபாடு செய்துகிட்டு வரோம். ஐயா உண்டு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு பல கோடி அருள் தரக்கூடியவர், ஒரு ஒரு அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய ஐயா வைகுண்டர். இன்று வந்து அவருடைய நூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது அவதார தினத்தை நாங்க சீரும் சிறப்புமா இந்த சென்னத்தூர் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிகிற படியாக நாங்க கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதோட தலைமை பதி வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சாமிதோப்பு அப்படின்ற இடத்துல இருக்குது. இது வந்து மகாவிஷ்ணுவோட ஒரு பத்தாவது அவதாரத்தை பெருமாள் அவதாரமா நாங்க இங்க வந்து ஐயா வைகுண்டரா வச்சு வணங்கிட்டு வரோம்.
பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழக ஆளுநர் அவர்களால் நமது வைகுண்ட சுவாமியின் அவதார தின விழா திருநெல்வேலியில் கொண்டாடப்பட்டது. அதிலே வைகுண்ட சுவாமியின் அவதார சிறப்பையும் அவருடைய புகழையும் உலகுக்கு எடுத்து சொன்னார்கள். ஆனால் இன்றைய நாங்கள் தமிழக அரசுக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டிக் கொள்வது என்னவென்றால், ஐயாவை வழிபடுவதற்கு நீங்கள் மாநிலம் முழுவதுமாக விடுமுறை அளிக்க வேண்டும் எங்களது தாழ்மையான வேண்டுகோள்.